நிக் வியூஜிசிக் பிறக்கும் போதே 2 கைகளும் 2 கால்களும் இல்லாமல் பிறந்திருக்காரு. இவருடைய குழந்தை பருவத்தில் இவருடைய பெற்றோர்கள் இவருடைய கையில் ஏந்துறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா முகம் சுளிச்சிருக்கிறாங்க, சங்கடப்பட்டிருக்கிறாங்க. இவருக்கு எந்த விதமான நண்பர்களும் கிடையாது. இப்படி அவருடைய வாழ்க்கை வந்து கடந்து போகுது. இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையை குறித்து மிகவும் விரக்தி அடைந்து தற்கொலை முயற்சியெல்லாம் எடுத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நிக் வியூஜிசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக வந்து இருக்கிறாரு. இவருடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து அவருடைய 19வது வயதில் வந்து ஆரம்பித்தார். இவருடைய வெற்றி பயணம் 19வது வயதில் தொடங்கப்பட்டது. நிக்குக்கு வந்து 19 வயதில் அவருடைய வெற்றி பயணம் ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வயதிலையோ ஒவ்வொரு சூழல்லையோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். சிலருக்கு வந்து 30 வயதில் ஏற்படலாம், சிலருக்கு 50 வயது, 60, ஏன் 70 வயதில் கூட அவங்களுடைய வெற்றி பயணத்தை ஆரம்பிச்சவங்க இருக்கிறாங்க. இந்த வெற்றி பயணம் அல்லது ஒரு சாதனை நிறைந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வயதோ சூழலோ இடமோ காலமோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையாகவோ ஒரு விஷயமாகவோ இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வயதிலும் சாதிக்க 7 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போறீங்க. நம்பர் 1, வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும். ஸோ உங்களுக்கு வெற்றி என்ன அப்படிங்கிறதுல முதல்ல நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த விஷயத்தில் சாதிச்சிருக்கிறாங்க, இவங்க வந்து இவங்க நல்லா படிக்கிறாங்க, இவங்க நல்லா வேலைக்கு போகிறாங்க, இவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்க நல்லா ஃப்ரீலான்சிங் பண்ணுறாங்க, இவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, இவங்க நல்லா வாழ்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை என்னங்கிறது நமக்கு தெரியாமல் போகுது, புரியாமல் போகுது. முதல்ல உங்களுக்கு வெற்றினா என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்திக்க வேணும். ஒருத்தருக்கு பணம் சம்பாதிக்கிறதாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஆரோக்கியமாக வாழ்றதா இருக்கலாம், ஒருத்தருக்கு நிம்மதியாக வாழ்றதா இருக்கலாம். ஆனால் வெற்றிங்கிறது இந்த ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதுதான் உங்களுடைய வெற்றி. முதல்ல ஒரு வெற்றி வாழ்க்கையை வாழ்வதற்கு வெற்றினா என்னங்கிற டெஃபினிஷனை நீங்க முதல்ல தீர்மானிச்சிருக்கணும். நம்பர் 2, பலிகடாவாக இருப்பது பயனளிக்காது. பலிகடா அப்படின்னா என்னன்னா, மற்றவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸுக்கு, மற்றவங்களுடைய விஷயத்துக்கு நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளியாக நிற்கிறது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா எல்லா விஷயத்தையும் நம்ம மேலே தூக்கி தூக்கி போட்டு அந்த பழிகளை வந்து சுமந்துட்டு இருக்கிற ஆளாக நம்ம இருந்தோம் அப்படின்னா சாதனை பயணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொடர முடியாது. ஸோ நீங்கள் அந்த சாதனை பயணத்தில் எப்பொழுதுமே வந்து தொடர்ச்சியாக பயணித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் பலிகடாவாக இருக்கிற அந்த விஷயத்தில் இருந்து உங்களை நீங்களே விடுவித்து கொள்ள வேண்டும்.
நம்பர் 3, உங்களுக்கு நீங்களே முதலாளியாக இருங்கள். முதலாளியாக இருத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த விஷயத்தை நீங்க கேட்கணும். 1. ரெண்டாவது, நீங்க சொல்ற நிலைமையில இருக்கணும். அதாவது கமாண்ட் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உயர் நிலையில நீங்க இருக்கணும். பொதுவாக ஒரு நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, மற்றவங்களுடைய கமாண்ட்ல, அதாவது பொதுவாக ஒரு டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு வரும்போது, முடிவெடுத்தல் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் பயப்படுவாங்க. நம்முடைய முடிவு தப்பாயிருமோ, நம்முடைய முடிவுக்கு மற்றவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன மாதிரியான குறை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற விஷயத்திலேயே வாழ்க்கை நிறைய பேருக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மனநிலையை முதல்ல மாற்றணும். என்னன்னா, டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது முக்கியமானது தான். ஆனால் எப்போ நீங்கள் உங்களுடைய முடிவுகளை நீங்களாக எடுக்கிறீங்களோ அப்போதான் நீங்கள் முதலாளியாக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். சரியான முடிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவத்தின் மூலமாக எடுக்கப்படுகிற ஒன்று. ஆனால் அந்த அனுபவம் அப்படிங்கிறது பல தவறான முடிவுகள் மூலமாக கிடைக்கிற ஒரு பாடம். ஸோ முடிவுகள் எடுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தயங்காதீங்க, பயப்படாதீங்க. முடிவுகளை எடுத்து பழகுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தலைவனாகவும் முதலாளியாகவும் இருப்பீர்கள். நம்பர் 4, உங்கள் மதிப்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அந்த மதிப்பை அறிந்து கொள்ளுதல் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க எந்த அளவுக்கு தகுதி உள்ளவங்களாக இருக்கிறீங்க, உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவாக இருக்கணும். பொதுவாக கிரிட்டிசிசம் பண்றதுக்கு நிறைய பேர் லைன்ல கியூல நின்றுப்பாங்க. அதை சரியில்லை, இது சரியில்லை, அதை மாற்றணும், இதை மாற்றணும், அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய மதிப்பை நீங்கள் சரியாக அறிந்திருந்தால், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சரியாக முடிவெடுத்தால் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தனிச்சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இப்போ இந்த விஷயத்திலிருந்து, அதாவது நீங்க ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது சரியானது தானா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 2 கேள்விகள். கேள்வி நம்பர் 1, இந்த கேள்வி என்னன்னா, நான் அதாவது நீங்கள் இந்த விஷயத்தை செய்வதற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி. ரெண்டாவது கேள்வி, எனக்கு தேவையான ஆற்றலும் தேவையான வளங்களும் இந்த விஷயத்தை அடைவதற்கு இருக்குதா அப்படிங்கிற இந்த 2 கேள்விக்கான பதில்களை ஆழ்ந்து சிந்திச்சா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நம்பர் 5, கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம எல்லாருமே லேர்னிங் அப்படிங்கிற விஷயத்துல போயிட்டுருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கூட இது ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். இந்த வீடியோ, நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம், நிறைய புத்தகங்கள் படிக்கலாம், நிறைய விஷயத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கலாம்.
அனுபவம் மூலமாக கற்றுக்கலாம், நீங்களாகவே முயற்சி செய்து கற்றுக்கலாம், மற்றவங்க ஐடியாஸ் மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் என்னென்னா, நீங்கள் எதை கற்றுக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு படி. ஏன்னா நம்ம கற்றுக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துவதற்காகத்தான் மட்டுமே தவிர நம்ம வந்து லைப்ரரி எல்லாம் கிடையாது. இருக்கிற அறிவையெல்லாம் திரட்டி மைண்டுக்குள்ளே வச்சு மனசுக்குள்ளே வந்து பூட்டி பொக்கிஷமாக பாதுகாத்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நூலகம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் அவை அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த வேண்டும். ஸோ நீங்கள் எதை கற்றுக்கிறீங்களோ அந்த விஷயத்தை செயல்படுத்துங்கள். நம்பர் 6, குறை கூறுவதை நிறுத்துங்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் நாம் ஒரு காரணமாக இருப்போம். ஏன்னா என்னதான் மற்றவங்க மூலமாக ஒரு விஷயம் வந்திருந்தா கூட அதற்கும் நாம காரணமாக இருப்போம் பல்வேறு அடிப்படையில். கணியன் பூங்குன்றனார் சொல்கிற மாதிரி தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பாளி. ஸோ மற்ற விஷயங்கள் மற்ற சூழல்களை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு what next, அடுத்தது என்ன, அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற உங்களுடைய கவனத்தை கிரியேட்டிவாக ஷிஃப்ட் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பர் 7, உங்கள் பழக்கங்களின் மேல் விழிப்புணர்வாய் இருங்கள். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய பழக்க வழக்கம்தான் நீங்கள். உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது அடுத்த மாசத்தை, அடுத்த 6 மாசம், அடுத்த 1 வருஷம், அடுத்த 2 வருஷம், அடுத்த 5 வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது உங்களுடைய பழக்க வழக்கங்கள். நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய டைமை நீங்க எப்படி செலவழிக்கிறீங்க, நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அன்றாடம், நீங்க செஞ்சுட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஆக்கப்பூர்வமானதாக இருக்கிறதா அல்லது உங்களுடைய நேரத்தை விரயமாக்கி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற பல்வேறு விஷயத்துல உங்களுடைய பழக்க வழக்கங்களை பத்தி நீங்க நிதானித்து அறிந்திருப்பது மிகவும் முக்கியம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செய்திருந்தால் நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழக்க வழக்கங்களை அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் இப்போ நான் புதுசாக ஃபார்ம் பண்ணியிருக்கிற இந்த பழக்க வழக்கம் அல்லது புதுசாக எனக்குள்ள ஒரு பழக்க வழக்கம் வந்து உருவாகி இருக்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது, அது பாசிட்டிவானதா நெகட்டிவானதா, அது வந்து உயர்வுக்காக இருக்குதா அல்லது தாழ்வுக்காக என்னை கீழே இழுத்துட்டு போகுதா அப்படிங்கிற பல்வேறு கோணத்துல நீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்களை குறித்து நிதானித்து கொண்டு சிந்தித்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக அதை சரி செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் மோட்டிவேட் ஆகட்டும். இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோஸையும் பழைய வீடியோஸையும் பார்த்து பயனடையுங்கள். Thanks for வாட்சிங்.